கிரிடிட் கார்டு மூலியமாக பணத்தை வந்து இழந்துட்டேங்க, என்கிட்ட பின் நம்பர் கேட்டு அந்த பணத்தை வந்து எடுத்துட்டாங்க, அந்த பணத்தை பூரா நான் தான் இஎம்ஐயில் வந்து கட்டினேன், இல்லை அந்த பணத்தை பூரா நான் தான் வந்து கட்ட வேண்டிய சூழ்நிலை வந்து எனக்கு உருவாயிடுச்சு. அது வந்து சின்ன தொகையிலேருந்து பெரிய தொகை வரைக்கும் நடக்கும். இதெல்லாம் எப்படி நடக்கும் அவருடைய ஜாதகத்தில் தெளிவாக எடுத்து காமிக்கும். சுகர் நாடியில் மிக எளிமையாக சொல்லலாம். அதாவது அவருடைய ஜாதகத்தில் ஆறாம் அதிபதி தான் கடன், அதுதான் ஆறாம் இடம் தான் வந்து கிரெடிட் கார்டு. அந்த ஆறாம் அதிபதி மூன்றாம் இடத்தோடு தொடர்பு பெற்று வலுவாக இருக்கும் பட்சத்தில் அந்த தசாபுத்தி காலங்களில் கண்டிப்பாக கிரெடிட் கார்டு மூலமாக பணத்தை இழப்பது. எவ்வளோ உஷாராக இருந்தாலும் சரி, இன்றைக்கி படிச்சுட்டு மிகப்பெரிய மனிதர்கள்லாம் வந்து கிரெடிட் கார்டு மூலியமாக பணத்தை இழந்துடுறாங்க. எவ்வளவு எச்சரிக்கையாக இருந்தாலும் இழந்தாங்க. அதுக்கு என்ன காரணம்னா 3 6, ஆறாம் அதிபதி மூன்றாம் அதிபதியோட தொடர்பு பெற்று வலுவாக இருக்கும் பட்சத்தில் தசாபுத்தி காலங்களில் கிரெடிட் கார்டு மூலமாக பணத்தை இழக்கும் செயல் நடக்கும்.